வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூடவே அந்த பிள்ளைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டீக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க மூணு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டாக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லிங்கு கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு என்று வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோ பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோ பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க வண்டி இன்ஜின் கிடைக்கிறவங்க எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய வண்டிங்க டைமிங்க்கு ஆயில் சரிஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் தெய்மனம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்காயிருந்ததுனா ஃபில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடன்னுட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு ரெண்டுமே சேஃபா இருங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாம ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துருங்க வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனி நூட்டியான கண்டிஷன்ல இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசு பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசு குட்கணி சொன்னுங்க முன்னாடி பூமினுடைய பின்னு புசு பின்னாடி பூமனுடைய பின்னு புசு குட்கணி சொன்னுங்க முன்னாடி பைப் லைன்ல இங்குமே ஆயில் லிக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் இங்கேயுமே ஆயில் லுகேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க பாடி கப்பினும் குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரை நிரழில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி இருக்குதுங்க இந்த ஜேசி பேண்டி இருக்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க தொடர்பு கொண்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்க ஒரிஜினல் பெயிண்ட் பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலா தொடர்பு கொள்ளுங்க வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி பேண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க தேவைப்படும் பிகர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்